Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு மார்னிங் ஷோ Gamechanger படம் பார்த்தேன். நான் போறப்பவே ரொம்ப பாசிட்டிவா இந்த படம் வந்து ஒரு கம்பேக்கா இருக்கும் ஷங்கருக்கு, இதுக்கப்புறம் indian three சூப்பர்பா இருக்கும், அதுக்கு இந்த படம் ஒரு காரணமா இருக்கும் அப்படின்ட்டு எந்த ரிவ்யூவும் பார்க்காம பதினோரு மணிக்கு தான் ஷோ. ஸோ ரிவ்யூலாம் பார்த்தோம்னா அதுல நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுவுமே பார்க்காம படத்துல போய் உட்காந்தேன். இன்னைக்கு காலையில பார்த்தா படம் நூத்தி எண்பத்தாறு கோடி கலெக்ட் ஆயிருக்கு, மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிருக்குன்னு ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து போட்டிருக்காங்க. அவங்களே அஃபிஷியலா போட்டிருக்காங்க. One eighty six crores day ஒன்னு world wide one eighty six plus அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது பின்னாடி நம்ம பார்ப்போம். முதல்ல படம் எப்படி இருந்தது, எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவி, அதாவது ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வெர்சஸ் கவர்மெண்ட், அதாவது மினிஸ்டருக்கும் மோதல் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய லயனு. ஸோ இது வந்து மூணு கிட்டத்தட்ட மூணு மணி நேர படம். இந்த படத்துல மூணு மணி நேரத்துல எந்த ஒரு கேரக்டரும் ஸ்ட்ராங்கா இல்லை, எந்த ஒரு காட்சியும் சுவாரஸ்யமா இல்லை, பிரம்மாண்டங்கிற பேர்ல தேவையில்லாத செலவுகள் அப்படிதான் இருக்கே தவிர சுத்தமா அவுடேட்டட், ஜீரோ கனெக்ட், எமோஷனலா ஜீரோ கனெக்ட், டோட்டலா அவுடேட்டடா இருக்கு, லாஜிக்கே இல்லை. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ஒரு சுமாரான படமா இருந்திருக்கும், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது கொஞ்சம் கூட அரசியல் புரிதலே இல்லாமல் ஒரு அரசியலை பத்தி எடுத்தா எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம Ramcharan கேரக்டரை எடுத்துக்குவோம். Ramcharan முதல்ல ஐபிஎஸ், அதுக்கப்புறம் அவரே ஐஏஎஸ், அதுக்கப்புறம் அவர் வந்து சிஎம்ங்கிறாங்க, அப்புறம் அவர் சிஎம் இல்லை அப்படிங்கிறாங்க, அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷன் கமிஷனர், அவர் தான் டிஎன் சேஷன் மாதிரி எலெக்ஷன் கமிஷனர் அப்படிங்கிறாங்க, அதுக்கப்புறம் கடைசியில பார்த்தா அவர் சிஎம் ஆயிடுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர். இதை தவிர ஒரு பிளாஷ்பேக் வேற, அது வந்து ரொம்ப ரொட்டீனா முதுகுல குத்துற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நார்மல் சப்ப பேக் இது பேக்கப். அதாவது ஒரே படத்துல இவர் வந்து college student, I P S, I A S, election commissioner, அதுக்கப்புறம் சிஎம். ஸோ இந்த இவ்வளவையும் ஒரே யார் இந்த கதையை எழுதுனா அப்படின்னு பார்த்தா கதை மகா புத்திசாலி நம்ம கார்த்திக் சுப்பராஜ் தான் கதையாம். கார்த்திக் சுப்பராஜ் படத்திலேயே கதை இருக்காது, அவரே கதை இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம Shqnkar கதையை வாங்கியிருக்காரு. அவர் அதை விட ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு Shqnkar. அதாவது ஏற்கனவே மகான்னு ஒரு படம் புரிதல் இல்லாம எடுத்தாரு. காந்திசத்தை பத்தியும் அவருக்கு புரிதல் இல்லை, இங்க லிக்கர் லாபி எப்படி இருக்குங்கிற புரிதல் இல்லாம மகா மட்டமா எடுத்து அமேசான் பிரைம் அதுக்கப்புறம் டைரக்ட் ஓடிடி வாங்குறதே நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளவு கம்மியான வியூ. அதை சில விவரம் தெரியாத டூ கே கிட்ஸ் வேணா கொண்டாடலாம், விவரம் தெரிஞ்சவங்க அதை வந்து சப்போர்ட் பண்ணல. அது பெருசா பெரிய அளவுல சக்சஸும் ஆகல. அதை விட கேவலமா ஒரு ஒரு ஓட்டு பெட்டியெல்லாம் ஒரு தேர்தல் நடந்திருக்குன்னா தேர்தல் நடந்து முடிஞ்சு ஓட்டு என்ற வரை எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும், அதுக்கு எவ்வளவு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, பாதுகாப்பு கொடுத்து எவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டு மிலிட்ரி எல்லாம் வந்திருப்பாங்க. இவங்க வந்து என்னடான்னா ஒரு அறுபது போலீஸ் இருக்காங்க, அறுபது போலீஸையும் இவர் போக சொல்லிட்டு இவர் என்னடான்னா புல்டோசரையும் ஜேசிபியும் வச்சுக்கிட்டு இவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாம பிராக்டிக்கலா இல்லாம, அப்புறம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து பதினோரு லட்சம் ஓட்டு இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சுத்தமா புரிதலே இல்லை இவங்களுக்கெல்லாம், ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்க அப்படின்னு புரியல. சங்கருக்கு வந்து சுஜாதா போனதுக்கு அப்புறம் அவர் பேசாம ரிட்டையர் ஆயிருக்கலாம், அல்லது அவர் வந்து நான் அழகிய குயிலே மாதிரி சின்ன படம் எடுக்க தான் வந்தேன்னு சொன்னார்ல, அதை எடுத்திருக்கலாம். அதை விட்டுட்டு indian2 எடுத்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை காலி பண்ணி விக்ரம் ஹிட்டு கொடுத்துட்டு பெரிய பீக்ல வந்திருந்த கமலையும் காலி பண்ணி இது தேவையா? அவரோட பேரையும் கெடுத்துக்கிட்டு இப்ப இது வந்து Ramcharan ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் வராரு, அவரை அடிச்சு காலி பண்ணிட்டாரு. ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லலாம் நூத்தி எண்பத்தாறு கோடி இருநூத்தி எண்பத்தாறு கோடி அவங்க சொல்லலாம், நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. படமா பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஆனா ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஐம்பத்தஞ்சு கோடியா நம்ம தான் சொன்னாங்க. இவங்க ஒன் எயிட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ்னு போடுறாங்க. அதாவது ஒரு விளம்பரத்துக்காக எவ்வளவு தூரம் ஏத்தி சொல்லுவாங்கன்னு தெரியல, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், அது அவங்க இஷ்டம், அவங்க எவ்வளவு வேணா சொல்லிட்டு போட்டோம். நட்டமோ லாபமோ அவங்க தானே சந்திக்க போறாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம இருநூறு ரூபா கொடுத்து படத்தை பாக்குறதோட சரி. ஸோ இந்த படத்தை பார்த்த பிறகு பல காட்சிகள் இதுல வந்து கொஞ்சம் கூட கனெக்ட் இல்லாமல், பல காட்சிகள் வந்து பிராக்டிக்கலா காமெடியாவும் கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமையும் அப்படிதான் இருந்தது. ஆஹ் இதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்தியன் த்ரீயை பத்தின மிகப்பெரிய ஒரு பயம். ஒழுங்கா indian2 இந்தியன் த்ரீயை சேர்த்து ஒரே பாகமா எடுத்திருந்தா வெற்றியோ தோல்வியோ அது ஒரு கெட்ட கனவா நினைச்சு நம்ம மறந்துருக்கலாம். இப்ப indian3 வேற திருப்பி ஷூட் பண்ண போறேங்கிறாரு. ஏன்னா இவர் எடுக்கிறது, இவர் கூட இருக்கிற அசிஸ்டன்ட் அசோசியேட்லாம் அவர்கிட்ட சொல்லுவாங்களா மாட்டாங்களா, சார் இதெல்லாம் ரொம்ப பழசா இருக்கு, ஒரு பூமர்த்தனமா இருக்கு, ரொம்ப கிரிஞ்சா இருக்கு, இப்படிலாம் வேண்டாம், இப்ப நம்ம மாடர்னா இப்ப உள்ள ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எடுப்போம்னு யாரும் சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இல்ல ரொம்ப பழ ரொம்ப வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்படி ஆயிருதான்னு தெரியல. இவர் இதுக்கப்புறம் வேற நான் படங்கள்லாம் பண்ண போறேன்னு வேற சொல்லியிருக்காரு. சைஃபைங்கிறாரு, இன்னும் என்னென்னமோ சொல்றாரு. அதுக்கப்புறம் வரலாற்று நாவலை வந்து படமா எடுக்க போறேங்கிறாரு. அதெல்லாம் எடுத்தாருன்னா ஆஹ் எந்த ப்ரொடியூசர் வந்து ஃபன் பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்னுமே சங்கரை வச்சு எடுக்க மாட்டாங்க. ஆஹ் அதாவது ஒரு காட்சி கூட நல்லா இல்லை, ஒரு பாட்டெல்லாம் சம்பந்தம் இல்லாம இருக்கு. ஒரே ஒரு ஜரிகண்டி பாட்டு மட்டும் பிரம்மாண்டமா இருக்கு, அதை வேணா ஒத்துக்கலாம். மற்றபடி ஆஹ் எந்த ஒரு கேரக்டரும் ஸ்ட்ராங்கா இல்லை. There is no character அதுல வந்து ரிட்டன் ப்ராப்பர்லி, அது ஒரு கரெக்டான ஆர்க்ல இல்ல. பிளாஷ்பேக்கு ஒரு திக்குவாய் கேரக்டர், அதுவும் Ramcharan தான், அதுவும் சரியா அமையல. இதுல அஞ்சலிய வயசான அம்மான்னு வேற காமிக்கிறாங்க, அதுவும் பொருத்தமா இல்ல. ஒட்டு மொத்தமா இது வந்து எடுத்திருக்கவே தேவையில்லாத ஒரு படம், அதை எடுத்துட்டாரு. அதான் நேத்திக்கே ரிவ்யூ பண்றதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, என்னடா நம்ம பாசிட்டிவா போனோம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் தான். ஏன்னா indian three எடுக்காம இருக்கிறது பெட்டரு, இல்ல எடுத்ததை ஓடிடில அப்படியே கொடுத்துடுறது பெட்டரு. திருப்பி சங்கர்ட்டெல்லாம் காசு கொடுத்து படத்தை எடுக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் இத்தனைக்கும் ரொம்ப பாசிட்டிவா சங்கர் கம்பேக் கொடுக்கணும், இந்த படம் ஓடணும்னு நினைச்சு போன ஆளு. நெகட்டிவ் மைண்ட் செட்டோட நான் போல. நானே எப்படி சொல்றேன்னா, நெகட்டிவ் மைண்ட் செட்டோட போனவங்க எல்லாம் எப்படி நினைப்பானுங்க நினைச்சு பாருங்க. சோ நான் வந்து ஹானஸ்டான ரிவ்யூவை சொல்றேன். இது வந்து ஒரு பைசா பெறாத படம், இதெல்லாம் வந்திருக்கவே கூடாத படம். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ஒரு சுமாரான படமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கே தவிர, இப்ப வந்து இந்த படம் டோட்டலி அவுடேட்டட், டோட்டலி எமோஷனலா கனெக்ட் ஆகாத, ஆடியன்ஸுக்கு லாஜிக்கே இல்லாத, ஒரு அரசியலை என்னன்னு தெரியாத ஒருத்தர் அரசியல் படம் எடுத்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்கிறதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம். இவங்க சர்வசாதாரணமா பணம் இல்லாத அரசியல்னு சொல்லுவாங்களாம், உடனே எல்லா மக்கள் ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சிருவாங்களாம். அப்புறம் இவர் வந்து இவர் எதிர்கட்சி ஆட்சியில திருப்பி வரணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஓட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் கேளுங்கன்னு இவர் போய் சொல்லுவாராம். சொன்ன உடனே அவங்க எல்லாம் இருபதாயிரம் ரூபாய் கேட்பாங்களாம். அதை எஸ் ஜே சூர்யா ஓட்டுக்கு இருபதாயிரம் பணம் கொடுப்பாராம். அப்ப அந்த கண்டெய்னரை இவங்க வந்து பிடிப்பாங்களாம். இது என்ன, எந்த எந்த ஊர்ல எடுக்கிறாங்க? அதுவும் கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய அந்த ஆஹ் இதுதான் எலெக்ஷன் பூத்ல வந்து ஓட்டு என்ற இடத்துல பண்ணக்கூடிய காமெடி சுத்தியலை எடுத்துக்கிட்டு ஒரு சீஃப் மினிஸ்டரா வரப்போறவரு, இது சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், இப்ப சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, அவர் கையில சுத்தியல் எடுத்துட்டு வந்து ஓட்டு பெட்டியை வந்து உடைக்க வராரு, அந்த இவிஎம் உடைக்க வராருன்னா இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு லாஜிக் இல்லாம ஆடியன்ஸை முட்டாளா நினைக்கக்கூடிய ஒரு சீன் இருக்கவே முடியாது. அப்படிதான் இருக்கு. அரசியல் தெரியாம அரசியல் படம் எடுத்தா இதை விட கேவலமா வேற யாராலையும் படம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.